தன்மானம் வந்ததாலே தமிழ்நாடுன்னு பேரு வச்சோம் ஐயா, தமிழ்நாடுன்னு பேரு வச்சோம். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை பொன்னையா, இப்போ மார்வாடி குஜராத்தி கையில் போச்சையா, இப்போ மார்வாடி குஜராத்தி கையில் போச்சையா. உழைக்க வர்றவங்க பிழைக்க வர்றவங்கள பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
அதில் யார் பிழைக்க வந்தவன், யார் வந்து திருட வந்தவன், கொள்ளையடிக்க வந்தவன், கொலை பண்ண வந்தவன் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டேன் நான்.
ம்.
இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லி கொடுங்க. இந்த மண்ணை நீங்கள் வந்து சீர்குலைக்கிற மாதிரி, இந்த மண்ணை அமைதி கெடுக்கிற மாதிரி, இந்த மண்ணில் வந்து வளத்தை சுரண்டுறதுக்கு இது எல்லாத்தையும் அனுமதிச்சுட்டு பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க முடியாது. நாங்கள் யாரையும் வர வேணாம்னு சொல்லலை, பிழைக்க வேணாம்னு சொல்லலை, வாழ வேணாம்னு சொல்லலை. ஆனால் இங்கே வரக்கூடியவன் அவன் பாட்டுக்கு வரான், அவன் பாட்டுக்கு ஏதோ செய்கிறான், அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறான்.
லைட்டா லைட்டா நாம் தமிழர் ஸ்மெல் அடிக்குது நீங்க பேசும்போது. அவ்வளோதான்.
வரட்டும், அவன் வருஷ கணக்கில் இங்கே இருக்கட்டும், அவன் வந்து வேலை செய்யட்டும், பொழைக்கட்டும், அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ஓகே.
அவனுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏன் மாநிலத்தை யார் ஆளணும்னு அங்கிருந்து வந்து இவன் உட்காந்து முடிவு பண்ணக்கூடாது. வணக்கம்.
வணக்கம். எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நாளா?
அவரு எங்கேயோ ஆள சொல்லுங்க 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 சொல்லுங்க.
குறள் குறள் எண் எழுநூத்தி எண்பத்தாறு, அதிகாரம் எண் எழுபத்தி ஒன்பது.
ம்
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து தகநக நட்பது நட்பு.
ம் நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு,
ஆ, அதான் கரெக்டாக சொல்லுங்க. இதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்க, வர்றாருங்க.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.
அப்படின்னா என்ன? இன்முகம் காட்டுவது மட்டும் நட்புக்கு அடையாளம் அல்ல, இதயமாற நேசிப்பதே உண்மையான நட்பாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாப்புல இல்லையா?
ம் ஆமா ஆமா ஆமா.
என்ன சொல்றாப்புல? இன்முகம் காட்டு.
உள்ளார்ந்து நேசிக்கணுங்கிறாரு,
ஆ, சும்மா மூஞ்சுக்கு மேல நீ வந்து நான் பெரிய இவன், நான் ரொம்ப பண்பானவன், மனித நேயம் மிக்கவன், அன்பானவன் சொல்றது முக்கியம் இல்ல, அதன்படி செயல்படணும், பேசணும், சொல்லணும், எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உள்ளத்திலிருந்து வரணுங்கிறாரு. ஆமா ஆமா.
நீங்க என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? நேத்து என்ன வேலை பார்த்துருக்கீங்களா?
நான் என்ன வேலை பார்த்தேன்? நான் எப்பயுமே எந்த ஆமா பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க சொல்லுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க.
நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, தமிழ்நாடு தமிழருக்கு. பார்த்தேன் பார்த்தேன், அதை மட்டும் நான் பார்த்துட்டேன். நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல.
ஏன் என்னாச்சு?
ஏங்க அது என்னங்க த என்னங்க இன்முகம் காட்டுவது மட்டும் நட்புக்கு அடையாளம் அல்ல, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்ச தகனக நட்பது நட்பு தானே.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஆ, நீங்கள் பாட்டுக்கு வந்து நேற்று வந்து வடக்கு பாய்ஸை வந்து வட வடவர்கள் வந்து நீங்கள் தப்பு தப்பாக பேசி வச்சிருக்கிறீங்க.
என்ன தப்பு தப்பாக பேசுங்க?
அவங்க வந்து கொலை பண்ண வந்தவங்க, அவங்க வந்து எதுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் வந்து சரியாக இருக்கணும், தமிழ்நாடு வந்து பயமாக இருக்குது, தமிழ்நாடு வந்து என்ன ஆயிடுமோ தெரியல அப்படி இப்படி பயமுறுத்தி வச்சிருக்கிறீங்க.
ம் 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 சரி, அதில் நான் நீங்கள் சொன்னதெல்லாம் நான் சொல்லலை.
ஆ, அதுக்கு அதான் அர்த்தம்.
நான் வந்து இல்லை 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 அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
ஏங்க என்ன சொன்னீங்க?
நான் ஒரு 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 விஷயம் சொல்லிடுறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ
தன்மானம் வந்ததாலே தமிழ்நாடுன்னு பேரு வச்சோம் ஐயா, தமிழ்நாடுன்னு பேரு வச்சோம். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை பொன்னையா, இப்போ மார்வாடி குஜராத்தி கையில் போச்சையா, இப்போ மார்வாடி குஜராத்தி கையில் போச்சையா.
இந்த பாட்டு அதில் இல்லைங்க, நல்லா இருக்குங்க இது. இந்த பாட்டு இந்த வீடியோல இல்லையே,
மண்ணுக்கு சொந்தக்காரன் பன்னுட்டிக்கும் அலையிறான் ஐயா, பன்னுட்டிக்கும் அலையிறான். மாத்தட்டும் தமிழனெல்லாம் ஏலோ சின்னையா, இப்போ மார்வாடி காலில் போய் விழுகிறான் ஐயா.
என்னது இதுவும் நல்லா இருக்குங்க. நீங்க என்ன அதை மட்டும் சொல்லுங்க, என்ன பேசுனீங்க
சோப்பு சீப்பு வாங்கணுமா, வாலி ஜக்கு வாங்கணுமா ஐயா, வாலி ஜக்கு வாங்கணுமா, புட்டி பாலு பூஸ்ட் வர ஏலோ சின்னையா. இப்போ
நீங்க? சரவணா சார் போங்க, அதான சரவணா சார் போனா வாங்க வேண்டியதுதான். ஆ பாடுங்க. சுதி மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேன், பாட்டு மறந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அது என்னங்க நீங்க என்ன பேசுனீங்க? நீங்க என்ன பேசுனீங்க?
இந்த பாட்டில் உள்ளதுதான் பேசுறேன்.
எல்லாரும் வர்றாங்க, வர்றவங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், தமிழ்நாடு என்ன அதுவா இதுவா, போறவங்க வர்றவங்கெல்லாம்.
ம் ம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு அமைதியான பூமி. அதுக்கு சாதாரணமாக அது தானா அமைதியாக இல்லை.
ம்
இங்கே நாம் பண்படுத்தி நம்ம தலைவர்கள் நம்ம முன்னோர்கள்.
நீங்க தான் சொல்லிக்கணும். இங்க கொலை நடக்கிறது இல்லையா? இங்க கொலை நடக்கிறது இல்லையா? ஜாதி கொலை நடக்கிறது இல்லையா? இங்க அவமானப்படுத்த போறது இல்லையா? இங்க ஏற்ற அளவுக்கு நடக்க பிரச்சனை நடக்கிறதே இல்லையா? என்ன தமிழ்நாடு தான் தனியாக வந்து இறங்கிருச்சுங்க? இங்கேயும் எல்லா எல்லா ஊரும் நடக்கிற பிரச்சனை இங்கேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
வெளிநாட்டுல துப்பாக்கியால சுடுறாங்கன்னா இங்க அறுபது இடத்த வெட்டுறான், என்ன வெடிகுண்டு போடுறான், அதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
சரி,
அப்புறம் என்ன தனியா நீங்க தமிழ்நாடு?
இப்போது சாலையில் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, ஒரு பெண்ணை வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, ஏதோ வந்து துணியை பிடிச்சி இழுக்கிறாங்க, சேலையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
இந்த ரோட்டில் மற்றவங்க பார்த்து க சாலையை கடந்து போகிறாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு அப்படியே போவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க?
ம் இல்லை, பெண் மேட்டர்னா நம்ம ஆளுங்க அப்படி இல்லை, அடிப்பாங்க, கேட்பாங்க.
என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்கல்ல, ஏய் யாரா நீ, எதுக்கடா அந்த பொண்ணை பிரச்சனை பண்ணுற அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
ஆமா, பொண்ணுகிட்ட ஏங்க அது மாதிரி பொது வெளியில இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது கிடையாது.
இருங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்படி நடந்த அந்த பதில் தான் சொல்றேன்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன கேள்வி சொல்லுங்க.
அப்படியாக தமிழ்நாட்டு வீதிகளில் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் ஒரு இது மாதிரி சம்பவம் நடந்தா
பெண்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு பொது வெளியில் அது மாதிரி நடந்தது கிடையாது. நடந்தாலும் உடனே அடி விழுவோம், தர்ம அடி பொது மாத்து விழுவோம்.
நடந்தால் நடந்தா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க? குறைந்தபட்சம் போய் யாரா நீ, எதுக்குடா அந்த பெண்ணை அது இது தொல்லை பண்றா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க தான், கேட்பாங்க.
கேட்பாங்கல்ல. வடநாட்டில் நிர்வாணமாக நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு போனா கூட இவனுங்களும் சேர்ந்து அவங்களோட கூட்டத்தோட கூட்டமாக போய் கு குதூகலமாக திருவிழா கொண்டாடுற மாதிரி போக பின்னாடி போவாங்க.
ம் ம் ஓகே.
வீடியோ காட்டா அது போட முடியாது, இதில் வீடியோ இருக்குது.
ம்
அப்போது இந்த மண் வந்து பண்படுத்தப்பட்ட ஒரு மண்.
ம்
நீங்கள் சொல்கிற கொலையும் நடக்கும், இங்கே வந்து ஜாதி பிரச்சனை இருக்கானா இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வடநாட்டோட கம்பேர் பண்ணும்போது நாம் வந்து நீண்ட காலமாக உழைச்சி
நான் முதல்ல இந்த இந்த கம்பேரிசனே முதல்ல நான் மறுக்கிறேன். நான் இந்த வடநாடு வடவர்கள் ஏன் அப்படி மொத்தமாக பேசுறீங்க? வடநாட்டில் கம்யூனிஸ்டுகள் கிடையாதா?
ம் ம் இருக்காங்க, ம் இருக்காங்க
வடநாட்டில் வந்து முற்போக்காளர்கள் கிடையாதா? வடநாட்டில் போராடுறவங்க கிடையாதா? வடநாட்டில் தோழர்கள் இல்லையா? அங்கே மனுஷங்க இல்லை இல்லையா? எல்லாருமே வந்து அங்கே இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக தெரியுறாங்களா?
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
அங்கே இது ஒரு பர்சன்டேஜ் தான். அந்த நிறுவனம் அழைச்சிட்டு போனவன் எதுக்கு அழைச்சிட்டு போனான், ஏன் அழைச்சிட்டு போனான், என்ன பிரச்சனை அப்படின்னு ஏதாவது தெரியுமா? ஒரு வீடியோ வந்துச்சு.
ஒரே ஜா ஒரு ஒரே ஜாதிக்குள்ள லவ் பண்ணிட்டாங்களாமா.
ஆ ஆமா, இங்கே ஏதாவது கொலை நடக்குது தானே இங்க.
ஒரே ஜாதிக்குள்ள லவ் பண்ணிட்டாங்களாம்.
ஓ, லவ் வேற வேற ஜாதியில லவ் பண்ண இங்க தப்பு, அங்க ஒரே ஜாதியில லவ் பண்ண தப்பு, அந்த லவ்வே தப்பு.
லவ் பண்ணதுக்கு இல்ல, ஒரே ஜாதி லவ் பண்ணாவே தப்பு. ஆமா ஆமா.
இங்க வேற வேற ஜாதியில லவ் பண்ண தப்பு, அவ்வளவுதானே வித்தியாசம்.
அதாவது இங்க வந்து லவ் பண்ணிட்டான் வேற வேற ஜாதினா யாருக்கும் தெரியாம கடத்திட்டு போய் எதையோ பண்ணுவானுங்க, சில நேரத்தில் கொலை பண்ணுவானுங்க, சில நேரத்தில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ண.
ம் இன்னும் அசால்ட்டா நீங்க என்னங்க வடநாட்டுல கொலை பண்ணா ரொம்ப கொலைங்கிறீங்க, தமிழ்நாட்டுல சில நேரத்துல கொலை பண்ணுவாங்க.
இல்லை, அதை தாங்க சொல்றேன், அதை தான் சொல்றேன்.
என்னங்க நீங்க கதை விடுறீங்க?
இதெல்லாம் வந்து தெரியாம பண்ணுவானுங்க.
ம்
அங்க ஊரே கூடி பண்ணும் அந்த வேலையை.
ஓகே
இங்க ஒரு சில அயோக்கியர்கள், ஒரு சில ஜாதி வெறியர்கள் யாருக்கும் தெரியாம ரகசியமா திட்டம் போட்டு பிளான் பண்ணி பண்ணுவானுங்க.
சரி.
அங்க ஒரு ஊரே சேர்ந்து குதூகலமா கொண்டாடி செய்யும் அந்த வேலையை.
ம் நீங்க அதான் இல்லை அதுதான் சொல்கிறேன்.
இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இங்க நீங்க சொன்னீங்கல்ல, அங்க வந்து உற்போக்காளர்கள் இல்லையா, தோழர்கள் இல்லையா, அங்க வந்து நல்லவங்க இல்லையானா இருக்காங்க.
ம் ம் ம்
பத்து பதினஞ்சு சதவீதம் நல்லவர்கள் இருக்காங்க.
ம்
அதுல வந்து ஒன்று ரெண்டு சதவீதம் தோழர்கள் முற்போக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம்
அந்த மீதி இருக்கிற அறுபது எழுபது எண்பது சதவீதம் பேத்த மூளைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வெறும் காவி இந்துத்துவ சனாதனத்தை புகுத்தி ஏத்தி வச்சிருக்காங்க.
ம்
நாம அந்த மக்களை வந்து குறை சொல்லல, அவனுடைய பண்பாடு பழக்க வழக்கம் வந்து ரொம்ப மோசமானதா இருக்கு. அந்த மாதிரி ஆட்கள் வந்து இங்க வந்து
அப்படி சொல்லலையே நீங்க வடநாடுங்கிறீங்க, வடவர் அது மொத்தமாக குறிக்கிறது தானுங்க அது.
ஆமா ஆமாங்க. இப்ப நான் என்ன
நீங்க பார்ப்பனர்கள்னு விட்டுட்டு பார்ப்பனியம்னு கண்டுபிடிச்சிங்களே, அது மாதிரி பெரியார் கண்டு பெரியார் தாங்க, பெரியார் சொல்ற.
நாங்க எங்க கண்டுபிடிச்சோம்? நான் பார்ப்பனர் தான் சொல்றேன். நான் பார்ப்ப பார்ப்பனர் வேற, பார்ப்பனியம் வேற கிடையாது.
ஆ
பார்ப்பனர் தான் பார்ப்பனியம். பார்ப்பனியம் இல்லாம பா பார்ப்பனர் இல்லாம பார்ப்பனியம் கிடையாது.
என்னங்க ஏங்க நான் வேற ஸ்கூல்ல படிச்சிருக்கேன், அந்த மாதிரி சொல்லி தரேங்க.
பார்ப்பனர் இல்லாம பார்ப்பனியம் வருமா?
ஆ இல்லை வராது.
நம்ம ஆளுங்க மூலையில் இருக்கும் பார்ப்பனியம், அது வேற விஷயம்.
ஆ ஆ
ஆனா அவன் தான் அதை வந்து உற்பத்தி, அவன் தான் வந்து அதுக்கான என்ன சொல்ற மேனுஃபேக்சரிங்.
அப்போ பார்ப்பனர்கள் வேற, பார்ப்பனியம் வேற இல்லையா?
பார்ப்பனியத்தை விட்டுட்டு வந்தா அவனை நம்ம மனிதராக ஏத்துக்கிறோம், மனிதராக ஏத்துக்கிறோம்.
பார்ப்பனம் தான். ஓகே
பார்ப்பனிய சனாதன புத்தியோடு இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பனர்கள் தான்.
சரி, இங்க பார்ப்பனியம்னு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கீங்களா? அது மாதிரி வடநாட்டுக்கு வடவர்களுக்கு அங்கன்னு ஒரு டேர்ம் கண்டுபிடிக்கணும்ல.
ஆமா,
எப்போ பார்த்தாலும் வடவர்கள் வடநாட்டவர்கள் வடக்கன்கள் ஏன் சொல்றீங்க?
இப்போ நான் கேட்டேன்ல, நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல, வரக்கூடியவர்கள் தங்களுடைய உழைப்புக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, தங்களுடைய பிழைப்புக்காக இங்கே வந்து தேடி வராங்க.
அதுக்கு ஒரு டேர்ம் வச்சு கண்டுபிடிக்கணும்ல. என்னது? சரி.
ஓட்டை பிஜேபிக்கு போட்டுட்டு, போட்டானா இல்லையோ, அவனே போட்டுக்கிட்டானான்னு தெரில, ஆனால் போட்டுட்டு அங்கே எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லை. பள்ளிக்கூடம் இப்போது காலையில் ஒரு நண்பரை சந்தித்தோம். அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் மட்டும் தொண்ணூறாயிரம் பள்ளிகளை மூடியிருக்காங்களாம், அரசு பள்ளிகளை, உத்தரப்பிரதேசத்துலையும் பீகாரில் மட்டும்.
ம். ம். ம்.
அப்போது அவருக்கு ஒரு இந்திக்காரர் ஒருத்தர் வந்து பேட்டி இருக்கு, யூடியூப்ல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் ஊரில் அரசு பள்ளிகள் எல்லாம் மூடிட்டாங்க, அங்கே பள்ளிக்கூடமே இல்லை,
ம். கவர்மெண்ட் ஸ்கூல் திறப்பாங்க, சரி பிரைவேட் ஸ்கூல் திறப்பாங்க,
அரசு பள்ளிகள் இல்லை, எல்லாம் மூடிட்டாங்க. அதே மாதிரி மருத்துவமனைகள் இல்லை, எங்களுக்கு அங்கே எதுவுமே இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை.
அப்போ ஜாலியாக இருக்காங்க.
நாங்கள் இங்கே இங்கே வந்ததே வந்து பிழைக்கிறதுக்கு தான்.
ம்.
மோடி வந்து இந்த மாதிரி பிஜேபிக்காரங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இங்கே கொடுமை பண்ணுறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க.
ஏதோ நாம் தமிழர் அங்கே எதுவும் இருக்கா?
மோடி இருக்கார், அவரு பாஸ் இருக்கார், இவங்க இல்லை, இதெல்லாம் பாஸ், அவங்க பாஸ் அங்கே இருக்கார்.
ஓ, மோடி இருக்கா அப்படியா? இல்லை, இதெல்லாம் நாம் தமிழரோட ஆசையாச்சு. ஓகே ஓகே. ஆ.
அப்போது அவங்க எல்லாம் அங்கே இந்த மாதிரி பொய் சொல்கிறார் மோடி, நாங்கள் இங்கே நிம்மதியாக தான் இருக்கோம், சந்தோஷமாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு ஒரு இந்திக்காரரை பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அப்போது அவங்கள அங்கே சனாதனவாதிகளாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன திட்டம், விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்து பள்ளிகளை மூடிட்டு விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து அவங்களை ஜாதி தொழிலை செய்ய சொல்லி ஊக்கப்படுத்தி பழைய சனாதன காலத்துக்கு அவங்களை இட்டுட்டு போகிற வேலையை இட்டுட்டு வந்து இட்டுட்டு போகிற வேலையை வந்து அவங்க வந்து அங்கே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
விஸ்வகர்மா. ம்.
தென்னாட்டில் மட்டும்தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. தென்னாட்டில் அதுக்கு வந்து நம்ம தடையாக இருக்கிறோம். நம்ம த கட்சிகள், திராவிட இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் தடையாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட மூளைக்குள்ள விஷமேற்றப்பட்ட ஜோம்பிகளாக மாற்றப்பட்ட, சனாதன ஜோம்பிகளாக மாற்றப்பட்ட நபர்கள் எங்க இருந்தாலும் அது ஆபத்து தான். அது வந்து வடநாடா தென்னாடா, இங்க இருக்கிற எச் ராஜா வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நான் கேட்கறது பார்ப்பனியம்னு ஒரு டெர்மினாலஜி கண்டுபிடிச்சிருக்கீங்களே, அது மாதிரி வடவர்களுக்கு ஏன் ஒன்று கண்டுபிடிக்கல நீங்க?
எச் ராஜாவை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்லை, அதை தான் நான் வந்து வீடியோவில் கேட்டேன். நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துருந்தா உங்களுக்கு புரியும்.
என்னது? ம்.
உழைக்க வர்றவங்க பிழைக்க வர்றவங்கள பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
அதில் யார் பிழைக்க வந்தவன், யார் வந்து திருட வந்தவன், கொள்ளையடிக்க வந்தவன், கொலை பண்ண வந்தவன் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டேன் நான்.
ம்.
இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லிக் கொடுங்க.
ம்.
இப்பாருப்பா இவங்கெல்லாம் பிழைக்க வர்றவங்கப்பா, இவங்கெல்லாம் உழைக்க வர்றவங்கன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ம்.
சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணுவோம்ல. இப்போ நாங்கள் என்ன செய்திட்டோம்?
இல்லை, அங்கேருந்து ஓ நான் கேட்கறது அங்கே இருக்கிறவன் முழுக்க வழிபறி பண்ணுறவன், கொலை பண்ணுறவன், அப்படி வடவர்கள்னா அப்புறம் வடவர்கள் வர்றாங்க வடக்கேருந்து.
ம் அப்படி எல்லாரும் சொல்லலையே. நான் நான் எங்க சொன்னேன்? வடவர்களில் உழைக்க வரவர்களோட சேர்ந்து கொள்ளையடிக்க கொலை பண்ண வரக்கூடியவனும் வரான். அவனை நாங்கள் எப்படி அடையாளம் காண்றதுன்னு கேட்குறேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அவங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்னா, இங்கே வரக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, அவங்க யார் வரா யார் போகிறாங்கிறத முதல்ல வந்து ஒரு பதிவு செய்யுங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
வர்றவனுக்கு இன்ன இன்னர் லைன் பர்மிட்டா, இந்த வடகிழக்கு மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில், மிசோராமில், நாகாலாந்தில், மணிப்பூரில் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தை பக்கத்தில் இருக்கிற மாநிலத்துக்காரங்க கூட அந்த மாநிலத்துக்கு போகணுன்னா நீ இன்னர் லைன் பர்மிட் வாங்கிட்டு தான் வேலைக்கு போக முடியும்.
ம். அப்படியா?
ஆமாம், நீ சுற்றுலாவுக்கு போகிறேன்னா எங்கே போகிற, எதை எப்போ வருவே, எத்தனை நாள் தங்குவே, எல்லா பதிவும் நீ பண்ணிட்டு தான் போகணும். அங்கே அது இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. அது என்ன தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, அந்த மா மாநிலம் ஆ அதை தான் கொண்டு வர சொல்லி தான் வீடியோ போட்டேன்.
அது ஏன் இங்கே இல்லை இப்போ? அது ஏன் இங்கே இல்லை?
அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து எனக்கு கேள்வி கேட்டுருக்கிறீங்க?
இல்லை, மொத்தமாக திட்டு, மொத்தமாக எல்லாரும் திட்டுறீங்களே அப்போ.
நான் எங்கே திட்டினேன்?
ஆ.
என் வீடியோவை தெளிவாக பார்த்தவங்களுக்கு தெரியும், நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தெரியும். முறைப்படுத்துங்கன்னு சொன்னேன் நான்.
ம்.
முறைப்படுத்துங்க, இல்லை என்றால் நீங்கள் ஒரு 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 மனிதன் வந்து தீவிரவாதியாக இருக்கிற மனிதன் இருக்கான்ல, அந்த மனிதன் வந்து நீங்கள் மனிதாபிமானத்தோடு அணுகுவீங்களா?
ம்.
அவன் வந்து ஒரு குண்டை கட்டிக்கிட்டோ அல்லது வந்து ஒரு குண்டை வச்சோ ஏதோ ஒன்று பண்ணுறான்னா அவனை மனிதாபிமானத்தோட அணுகு அணுகுவீங்களா? இல்லை அவனை வந்து ஒரு ஆபத்தான சமூகத்துக்கு ஆபத்தானவன்னு பார்ப்பீங்களா?
ம். ஆபத்தானவன் தான்.
அப்புறம் மூளைக்குள்ள இந்துத்துவ சனாதன சிந்தனை ஏற்றப்பட்டவர்கள் வந்து இங்க கோயம்புத்தூர்ல எத்தனை கலவரம் பண்ணியிருக்கானுங்க.
இல்லை அப்போ
அந்த கலவரத்தில் முக்கால்வாசி பேர் ஈடுபட்டது யார் தெரியுமா?
ம். ம்.
இதே வடநாட்டினர் தான். அங்க பூரி கமல்னு ஒருத்தர் இருக்கான், சிறையில் இருந்தான். இப்போ வெளியே வந்துட்டானான்னு தெரியல, சிறைக்குள்ள இருக்கான் கோவை சிறையில். அவன் பேர், அவன் வந்தது பானிபூரி விற்கிறதுக்கு.
ம். ம்.
அவனை நான் நேரில் கோவை சிறையில் சந்திச்சு அவன்கிட்ட நான் பேசினேன். அவன் வந்து அவன் தான்
பானிபூரி கூட குண்டை வச்சு செஞ்சுட்டா?
அவன் தான் அந்த கலவரத்தினுடைய மையமாக மூளையாக இருந்து செயல்பட்டவன்.
ம்.
அவன் பேர் பூரி கமல்.
பூரிக்கமன்.
பூரி கமல்.
ஓகே.
அவன் இன்னைக்கு வந்து பெரிய ஏதோ ஒரு பெரிய சாமியார் மாதிரி வெள்ளை உடையெல்லாம் போட்டு கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறான். பிணையில வெளியே வர மாட்டேன்னு உள்ளே இருக்கிறான். ஏன் தெரியுமா?
ம். ஏன்?
இங்கேருந்து உள்ள சிறைக்கு போகிறவங்க சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு தெரியாமல் உள்ளே போகிறவங்க, அப்பா அம்மா இல்லாத ஆதரவு இல்லாதவங்கெல்லாம் இவனுக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவனுங்களுக்கு மூளைக்குள்ளே இதேற்றி அதுக்கப்புறம் அவனை பிணை எடுத்து அவனுங்களை அடியாளாக பயன்படுத்திகிட்டு இருக்கானுங்க. அந்த வேலையை அவன் சிறைக்குள்ளன்னு செஞ்சுட்டு இருக்கிறான்.
ம்.
இந்த இவ்வளோ பெரிய அமைதி பூங்காவான தமிழ்நாட்டில் ஒரு ம மிகப்பெரிய ஒரு மத கலவரத்துக்கு வித்திட்டவன் ஒரு வடநாட்டை சேர்ந்த பூரி விற்க வந்த பானிபூரி விற்க வந்த ஒரு பூரி கமல்.
மறுபடியும் கேட்குறோம், அமைதி பூங்கானா இங்கே எதுவுமே தப்பே நடக்கிறது இல்லையா?
நீங்கள் மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து பாபர் மசூதி இடிக்கும் போது கலவரம் எல்லா மாநிலத்திலும் நடந்தது, இங்கே தமிழ்நாட்டில் நடக்கலை.
ம். ம்.
இங்கே எந்த நீங்கள் காந்தி வந்து கொல்லப்பட்ட போது பார்த்தீங்கன்னா வடநாடு ஃபுல்லாக கலவரம் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் நடக்கலை. இப்படி நீங்கள் கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
தமிழ்நாடு என்பது இந்தியாவிலிருந்து வேறுபட்ட ஒரு மாநிலம், வேறுபட்ட ஒரு தன்மை உள்ளது.
ம்.
ஏன்னா பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர், காமராஜர் இப்படி பல தலைவர்கள் வந்து செம்மைப்படுத்தின ஒரு மண் இது.
ம்.
இந்த மண்ணை நீங்கள் வந்து சீர்குலைக்கிற மாதிரி, இந்த மண்ணை அமைதி கெடுக்கிற மாதிரி, இந்த மண்ணில் வந்து வளத்தை சுரண்டுறதுக்கு இது எல்லாத்தையும் அனுமதிச்சுட்டு பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க முடியாது. நாங்கள் யாரையும் வர வேணாம்னு சொல்லலை, பிழைக்க வேணாம்னு சொல்லலை, வாழ வேணாம்னு சொல்லலை. ஆனால் இங்கே வரக்கூடியவன் அவன் பாட்டுக்கு வரான், அவன் பாட்டுக்கு ஏதோ செய்கிறான், அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறான்.
லைட்டா லைட்டா நாம் தமிழர் ஸ்மெல் அடிக்குது நீங்க பேசும்போது. அப்படிதானங்க இருக்குது.
நாம் தமிழர் பேசுறது ஒரு பாசிசம், நாங்கள் பேசுறது பாதுகாப்பு, தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு.
ம். அப்ப இது என்னது? சிஸ்டமா? ஓகே.
அவன் பேசுற, நான் சொல்கிறான், அவன் வந்து வரவே கூடாதும்பான்.
ஆ.
நான் வா பொழைய இரு செய் எல்லாம் பண்ணு, உனக்கு நாங்கள் மனிதாபிமானத்தோட வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் பதிவு பண்ணிட்டு வாங்குறோம் நாங்கள்.
ம். அடையாளம் வேணும்.
நீ ஆதார் கார்டை பதிவு பண்ணு, இங்கே ஒரு அட உள்ள நுழையிறதுக்கு நீ பர்மிட் வாங்கிட்டு வா.
ம். இந்த ஒரு கார்டு ஏற்கனவே கொடுத்தாங்க, அது தமிழ்நாட்டில் அது சரி வர பயன்படுத்தலை.
தமிழ்நாட்டில். ஆமாம், ம் ம் மக்கள் மக்கள் ஐடின்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர், மக்கள் ஐடி அது ஒன்று பண்ணலாம்.
ஏன் பயன்படுத்தலை? வைக்க வேண்டியதானே அதை? அதை அதை பயன்படுத்த வேண்டியதானே? கண்டினியூஸாக கொண்டு வர வேண்டியதானே?
அது பிஜேபி கடுமையாக எதிர்த்துது.
பிஜேபி எதிர்த்தா விட்டுருவீங்களா? பிஜேபி பல விஷயத்தை இருக்குது.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன், இதை கொண்டு வரணுங்கிறேன் நான்.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீ வந்து எவன்டா நீ எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற வெளி வெளியாளுங்கெல்லாம் வெளியேறு அப்படின்னு சொல்கிறது பாசிசம்.
ம்.
தமிழ்நாட்டை தவிர வேறு யாரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது பாசிசம். தமிழ் பேசுகிறவன் தமிழ் ஜாதி தமிழ் குடி மட்டும்தான் வந்து தமிழர், மற்ற மொழி பேசுகிறவங்கலாம் வந்து அந்நியர் அப்படின்னு பேசுறது பாசிசம்.
ம்.
அதை நாம பேசலை.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மொழி பேசுகிற எல்லா மதம், எல்லா ஜாதி, எல்லா மக்களும் இங்கே பாதுகாப்பாக இருக்கணும், அமைதி பூங்காவாக இருக்கணும். இது வளர்ச்சி அடைஞ்சதுனால தாங்க அங்கிருந்து வேலைக்கு வரான்.
ம்.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். தமிழ்நாடு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுனால, வளர்ச்சியில் இருக்கிறதுனால தான் நீ அங்கிருந்து தேடி வர. அப்போ இந்த மாநிலம் இப்படியே வந்து இருக்கணும், இன்னும் வளர்ச்சி அடையணும், இன்னும் ஊரில் இருக்கிற பல பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா இது இந்த மாதிரி வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும்ல.
ம்.
அதுக்கு ஒரு முறைப்படுத்தணும், சரி பண்ணணும்னு சொல்ல சொல்றது இருக்குல்ல.
சரி.
நான் என்ன சொல்லியிருக்கேன் வீடியோன்னு போய் பாருங்க.
என்ன எழுதுறீங்க?
எதிர்கட்சிகள் திட்டமிட்டு ஆளும் அரசனுடைய பேரை கெடுப்பதற்காக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பயன்படுத்துறாங்க.
ஆ.
அப்ப அரசு வந்து இந்த மாதிரியான, ஓ நம்ம ஆட்கள் குற்றம் செய்யறாங்க, செய்யலையான்னு கேட்குறீங்களா, செய்யறான்.
ஆ. அப்புறம்
ஆனா நம்ம ஆள் இங்க குற்றம் செஞ்சுட்டு எங்கேயும் ஓட முடியாது.
ஏன்
இங்கே தான் வீடு இருக்கும், அவன் பொண்டாட்டி இருக்கும், அவன் பிள்ளை இருக்கும், மாமியார் இருக்கும், மச்சான் இருப்பான், எவனோ ஒருத்தன் இங்கே இருப்பான். அவன் அவன் மட்டும் தப்பிச்சு நித்யானந்தா எங்கே தான் இருக்காரு?
நித்யானந்தா எங்க? நித்யானந்தா எங்க? எங்க இருக்க? ஏன் சொல்ல பிடிக்க முடிஞ்சுதா?
நம்ம ஜி பாதுகாப்பில் இருக்காரு, எப்படிங்க பிடிக்க முடியும்?
இதான் பேசுறீங்க.
ஜி பாதுகாப்புல இருந்தா எப்படி பிடிக்க முடியும்?
ஆ.
பிடிக்க முடியாது.
ஆ.
அப்புறம் இப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இதை வச்சு கண்டுபிடிச்சி பிடிச்சிடலாம்.
ம்.
ஆனால் உத்தரப்பிரதேசலேருந்து, ராஜஸ்தான்லேருந்து, மத்திய பிரதேசலேருந்து, பீகார்லேருந்து ஒரு கொள்ளை கும்பலுங்க வந்து இவன் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவன் பாட்டு கிளம்பி போயிட்டான்னா
ஆ. போக மாட்டான். அங்க இப்ப இங்க இருந்து பண்ணிட்டு அங்க போறான்ல, நாம போய் அங்க பிடிக்கிறோம்ல, அங்க இருந்து பண்ணிட்டு இங்க வந்துட்டான்ல, அவன் தானே இங்க வந்து இங்க பிடிக்கணும்.
ம் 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 இங்கே வந்து கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையை பண்ணிவிட்டு இவனுங்க வந்து தப்பிச்சு ஏடிஎம் எல்லாம் இது பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு பெங்களூரில் போய் பெங்களூர்லேருந்து கைது பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
இது இங்கேருந்து எத்தனையோ பேர் இந்த மாதிரி தப்பிச்சு போயிருக்கான்.
ம்.
கேஸ் முடியாத கேஸ் எத்தனையோ இருக்குது அந்த மாதிரி.
ம்.
இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு வேணும்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்காரன் தப்பு பண்ணுறானா பண்ணுறான், அவனை வந்து எப்படி இருந்தாலும் இங்கே மாட்டுவான். ஆனால் அவன் மாட்டவே மாட்டான்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நீங்கள் கதை பேசுகிறாங்க, எதிர்கட்சிகள் பேசுகிறான். அப்போ இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும்ல.
என்ன தீர்வு?
நீ அடையாளத்தை அவன் வர்றவனுக்கு பதிவு பண்ணுங்கிற நானு.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள நீ நுழையிறன்னா நீ எதுக்கு வர? இப்போ ஊட்டிக்கு போறேன்ல,
ஏங்க இப்ப இந்த கான்ட்ராக்ட் ஏஜென்சிலாம் இருக்குதானங்க செய்வாங்க, சும்மா வந்து ஏறிடுவாங்களா?
அவங்க இந்த கான்ட்ராக்டரு, இந்த ஏஜென்ட்டு, இந்த க கம்பெனிகள் இருங்க, இந்த கம்பெனிகள் இவனுங்க எல்லாருமே உங்ககிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறான், அவனுக்கு பொறுப்பு வந்து நீ தான், அவனோட யார் என்ன டீட்டெயில் எல்லாத்தையும் கொண்டு சப்மிட் பண்ணணும்.
அதெல்லாம் இருக்க தானே செய்யும். ம்.
அரசுக்கிட்ட காவல்துறையில் சப்மிட் பண்ணணும். இது வந்து நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டு அவங்களை வந்து முறைப்படுத்தணும். நாம சொல்றது வர வேணான்னு சொல்லலை, வாழ வேணான்னு சொல்லலை, வந்து உழைக்க வேணான்னு சொல்லலை, பிழைக்க வேணான்னு சொல்லலை.
அதெல்லாம் வேற சொல்லுவீங்களா?
தேவைப்பட்டா சொல்ல வேண்டிய சூழலுக்கு நீங்க தள்ளப்பட்ட சொல்லி தானே ஆகணும். அப்புறம்
அப்ப நீங்க நாம் தமிழர் ஆயிடுவீங்க.
அவன் கிடக்குறான் லூசு பையன்.
ஆ.
அமெரிக்கா உலகத்தின் வல்லரசு, உலகத்தின் மிகப்பெரிய வந்து எல்லா மக்களையும் வந்து உள்ள வாங்கக்கூட ஒரு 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 நாடுங்கிறான்.
ம்.
அதே நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்களுக்கு தான் அமெரிக்கா வெளியே போங்கடா மற்றவங்களாம் சொல்லிட்டு விசாவை கேன்சல் விசாவை கேன்சல் பண்ணி அனுப்புறான் அனுப்புறான்.
ஆமா, அங்க ஒரு நாம் தமிழர் தான் வந்துருக்குது. ட்ரம்ப் எனும் சீமான் வந்திருக்காருங்க.
மோடி பேசுறாரு பீகார்ல போய் நின்றுக்கிட்டு, பீகார் ஆள வேண்டியது பீகாரியா பஹாரியான்னு கேட்கிறாரு.
ம். ஓகே.
யாரு? பிரதமர்.
ம்.
பிரதமரே பிரி பிரிவினை பேசுறாருங்க.
ம்.
பீகார்ல போய் நின்றுக்கிட்டு பீகார் ஆள வேண்டியது பீகாரியா பஹாரியான்னு கேட்கிறாரு. ஒரிசாவில் போய் நின்றுக்கிட்டு ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வந்து தமிழ் இந்த ஒரிசா வாழலாமா, தமிழ்நாட்டு இந்திய ஒரிசாவினுடைய சாவி கருவூல சாவி வந்து த தமிழங்க இருக்கு, திருடிட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்காரங்க,
அப்படின்னு இங்க வந்தப்ப யாருமே கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லைல்ல. அப்ப நான் ஒரு ஒரு வீ கேட்க மாட்டேங்கிறீங்களே.
மீட்டிங் வந்தப்ப இத்தனை வாட்டி வந்துட்டு போறாங்க, யாருமே அவங்களை கேட்க முடியாது.
நான் வந்து ஒரு வீடியோ வந்து தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு, இன்னும் சொல்ல போனா உண்மையா உழைக்க வரக்கூடிய வடவர்களுடைய பாதுகாப்பும் சேர்த்து நான் சொல்றேன்.
ம்.
புரியுதா அவங்க சொல்றது? உண்மையாலுமே உழைக்க வராங்கல்ல.
இல்லை, இப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் அடிச்சுட்டு இருக்காங்க.
யார் யாரு
செத்ததும் வந்து வட வடநாட்டு குடும்பம் தான்.
அது தப்பு தானேங்க.
ஆ.
அவன் அவன் உழைச்சி பிழைக்க வந்திருக்கான். யார் அந்த இழந்த குடும்பம் இருக்குல்ல, அந்த வாட்ச்மேன் குடும்பம், அந்த குழந்தை, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் போனால் பாதுகாப்பாக நம்ம பொழைச்சிக்கலாம் நம்பி அப்படின்னு சொல்லி வந்தவனை கொன்று இருக்கானுங்கல்ல.
ம்.
இது தமிழனே கொண்டு இருந்தாலும் நான் அதே தான் சொல்லுவேன், நான் திட்டுவேன் நான்.
ம்.
அதே போன முறை அந்த ட்ரெயினில் ஒருத்தனை இது பண்ணும்போது நாம தானே கண்டிச்சு வீடியோ போட்டோம்.
ம்.
அப்போது இது வந்து அங்கிருந்து உண்மையாலுமே உழைச்சி பிழைக்க வரக்கூடிய வடவர்களுக்கும் சேர்த்து பாதுகாப்புக்கு நாம் உறுதி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை சொல்கிறேன்.
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அப்போ மோடி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை பேசுகிறாரு. ஒரிசாவுக்கு போனால் அங்கே வந்து அந்த மாநிலத்துக்கு தமிழ்நாட்டை பகையாக காட்டுறாரு. பீகாருக்கு போனால் பீகாரில் வந்து தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கும் உத்தரப்பிரதேசிகளுக்கும் வடநாட்டுக்காரர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் நடக்குது, அங்கே வந்து போட்டு கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பிரதமர் பேசுகிறாரு. நீ தானே தடுக்கணும், உங்கள் கையில் அதிகாரம் இருக்குல்ல, தடுக்க வேண்டியது தானே.
ம்.
அதை விட்டுட்டு நீ போய் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணுற.
ஓகே.
அப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய நாட்டை, அவங்க அவங்களுடைய வளங்களை, அவங்க அவங்களுடைய மக்களை வந்து பாதுகாக்க வேண்டியது அந்தந்த நாட்டு அந்தந்த அரசாங்கத்தினுடைய கடமை. மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், வாழ விடலாம், அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம் ஒழிய அதுக்காக தங்களுடைய ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா நம்மளுடைய இருப்பை வந்து கேள்விக்குள்ளாக்கி நீங்கள் வந்து இன்னும் உலகத்தை வாழ வைக்கணும்.
அப்ப ஸ்டாலின் அவர்களுக்குமே இந்த முடிவுமே எடுக்கலையா? இந்த இதுவுமே எடுக்கலையா?
அதை தாங்க எடுத்தாருங்க, மக்கள் ஐடின்னு ஒன்று கொண்டு வந்தாரு.
அப்ப ஏன் கொண்டு வரல? கொண்டு வர சொல்லுங்க.
இப்போ இல்லை, நான் நேற்று ஒரு வீடியோவில் வந்து சொன்னேன் இல்லையா, இதை கொண்டு வாங்க, மக்கள் ஐடியை கொண்டு வாங்க, அதை முறைப்படுத்துங்கன்னு.
கடைசியா கடைசியா அதான் கொண்டு வந்து நிப்பாட்டணும். ஆ. என்னது?
இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டு கடைசியாக எங்கே வரீங்கன்னா மக்கள் ஐடி கொண்டு வர சொல்லுங்கிற இடத்துக்கு வந்து நின்றுருக்கீங்க.
ஆமா, அப்படிதான் கொண்டு வரணும். அதான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் ஐடியா ஏதோ ஒரு ஐடியா வர்றவங்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும், அவ்வளவுதான்.
ஏதோ ஒன்று வரட்டும், அவன் வருஷ கணக்கில் இங்கே இருக்கட்டும், அவன் வந்து வேலை செய்யட்டும், பொழைக்கட்டும், அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ஓகே.
அவனுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடாது, அவனை வந்து இங்கே அவன் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது.
ம். ஓட்டு கொடுக்க கூடாதா? ஓகே.
ஏன்னா ஏன் மாநிலத்தை யார் ஆளணும்னு அங்கேருந்து வந்து இவன் உட்காந்து முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் மூளைக்குள்ளே வந்து க சனாதானத்தை ஏற்றி இங்கே வந்திருக்கான். நம்ம எல்லாரையும் சொல்லலை, ஆனால் பெரும்பான்மை அப்படி தான் இருக்காங்க.
ஒரு வரையறை கொண்டு வரணும்.
ஒரு முறைப்படுத்தணும், இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஓகே ஓகே ஓகே. கேட்டிருக்கீங்க, பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு.
ம் இல்லைன்னா அதனுடைய விளைவுகள் எதிர்காலம் உங்களுக்கு பதில் சொல்லும்.